இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கிரிவலம் சுத்திவிட்டு திரும்பிய CAR, சாலையில் கிடந்த மனித உறுப்பு, திடீரென தப்பிய கர்நாடக ஆசாமி, இரவில் நடந்த படுபயங்கர சம்பவம். தடதடக்கும் திருவண்ணாமலை. கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் காரில் ஆனி மாத பௌர்ணமி கிரிவலத்திற்கு சாமி தரிசனம் செய்ய திருவண்ணாமலை வருகை புரிந்தனர். பின்னர் திட்டமிட்டபடி திருவண்ணாமலையில் சாமி தரிசனம் செய்த கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் வந்த காரிலேயே சொந்த ஊர் திரும்பினர். அவர்கள் சென்ற CAR திருவண்ணாமலை புறவழிச்சாலையில் அணைக்கரை ரிங் ரோடு வழியாக சென்றது. அப்போது நல்லவன் பாளையத்திலிருந்து கீழ்நாத்தூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் இரண்டு வாலிபர்கள் திருவண்ணாமலை நகருக்குள் சென்றனர். அணைக்கரை ரிங் ரோடு அருகே சென்றபோது இருசக்கர வாகனமும் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சென்ற காரும் நேருக்கு நேர் மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இருவரில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே தலையில் பலத்த காயமடைந்து உயிரிழந்தார். மற்றொருவர் பலத்த காயமடைந்து ஆபத்தான நிலையில் இருந்தார். அப்போது விபத்து நடந்த நேரம் பௌர்ணமி கிரிவலம் என்பதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து அவ்வழியாக சென்றவர்கள் விபத்து குறித்து அவசர ஊர்திக்கு தகவல் கொடுத்தனர். ஆனால் பௌர்ணமி கிரிவலத்திற்கு வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து சென்றதால் அவசர ஊர்தி விபத்து நடந்த பகுதிக்கு வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். தொடர்ந்து விபத்து நடந்த பகுதிக்கு ஆம்புலன்ஸ் வந்தது. அதிலிருந்த மருத்துவ உதவியாளர் விபத்தில் சிக்கிய வாலிபரை பரிசோதனை செய்தார். ஆனால் அதற்கு முன்னே அவரும் இறந்தது தெரிய வந்தது. இதையடுத்து விபத்தில் சிக்கி இறந்த இருவரின் உடல்கள் ஆம்புலன்ஸ் மூலம் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த திருவண்ணாமலை மேற்கு காவல்துறையினர் விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்று இறந்த இருவரின் பின்னணியை விசாரித்தனர். அதில் விபத்தில் 36 வயது முருகன் என்பவரும் 32 வயது விஜயகாந்த் என்பவரும் உயிரிழந்தது தெரிய வந்தது. ஆனால் விபத்து நடந்த உடனே கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சென்ற காரில் இருந்த டிரைவர் தப்பி ஓடிவிட்டார். இதனால் அவர்கள் பின்னணி குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அதிவேக பயணமே விபத்து நடந்ததற்கான காரணம் என தெரிய வந்துள்ளது. இருப்பினும் விபத்து ஏற்படுத்திய கர்நாடக மாநிலத்தின் CAR உரிமையாளரை வரவழைத்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை அருகே சாமி தரிசனம் முடித்து சென்ற கர்நாடக பக்தர்களின் CAR மோதி இருசக்கர வாகனத்தில் சென்ற இருவர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.